கனடாவின் ரொரன்ரோ பெரும்பாகத்தின் வெப்பநிலை 30 பாகை செல்சியஸ் வரை உயரக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. டொரண்டோவில் நேற்றைய தினம் 30 பாகை செல்சியஸ் வரையான வெப்பநிலை பதிவு செய்யப்பட்டது. எனினும் டொரண்டோவின் சில இடங்களில் இன்று மழை பெய்யும் வாய்ப்பு இருப்பதாகவும் கனடா தேசிய வானிலை நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அதிக மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மீண்டும் வார இறுதியில் டொரண்டோ மக்கள் வெப்ப காலநிலையை உணர்வார்கள் என கூறப்படுகிறது. சனிக்கிழமை 23 பாகை செல்சியஸும் ஞாயிற்றுக்கிழமை 24 பாகை செல்சியஸும் பதிவு செய்யப்படலாம் என தேசிய வானிலை நிறுவனம் எதிர்வு கூறியுள்ளது.